ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ஆண்டாள் அருளிச் செய்த நாச்சியார் திருமொழி இரண்டாம் திருமொழி மூன்றாவது பாசுரம். குண்டு நீர் உறை கோளரி மதயானை கோள் விடுத்தாய் உன்னை கண்டு மால் உருவோங்களை கடைக்கண்களால் இட்டு வாதியேல் வண்டல் நுண்மணல் தெள்ளி யாம் வளைக்கைகளால் சிறைப்ப சிரமப்பட்டோம் தென்திரை கடற்பள்ளியாய் எங்கள் சிற்றில் வந்து சிதையேலே. குண்டு நீர் உறை கோளரி மதயானை கோள் விடுத்தாய் உன்னை கண்டு மால் உருவோங்களை கடைக்கண்களால் கடைக்கண்களால் இட்டு வாதியேல் வண்டல் நுண்மணல் தெள்ளி யாம் வளைக்கைகளால் சிரமப்பட்டோம் தென்திரை கடற்பள்ளியாய் எங்கள் சிற்றில் வந்து சிதையேலே. குண்டு நீர் உறை, குண்டுன்னா பெரிய பள்ளம், அந்த நீர் அது கடல், நீர் உறை, அந்த நீ குண்டு நீர்னா கடல், கடலில் உறை, அங்கு சயனத்தில் இருக்கிற, உரைன்னா அங்கே இருக்கிற, உரைகின்ற, அங்கே சயனத்தில் இருக்கிற கோளரி, கோளரின்னு அழகிய சிங்கமே, மிடுக்கான சிங்கமே. புரியுதா உங்களுக்கு? பெருமாள் அப்படி கூப்பிடுறான். கோளரி நீர் உறை கோளரி கூப்பிட்டுட்டு யானை கோள் விடுத்தாய் யானை கோள் விடுத்தாய், கஜேந்திரனுடைய துன்பத்தை போக்கினாய். அது முதலையின் வாய்ப்பட்டு அது கதற ஆதி மூலமே என்று அழைக்க கருடனின் மேல் வந்து சக்கரத்தை பயன்படுத்தி சக்கராயுதத்தை விட்டு அந்த கஜேந்திரனின் து துக்கத்தை போக்கினாய், துயரத்தை நீக்கினாய். அதான் அர்த்தம். குண்டு நீர் உறை கோளரி மத யானை கோள் விடுத்தாய். அர்த்தம் உன்னை கண்டு மால் உருவோங்களை, உன்னை பார்த்து மால் உருவோங்களை, உன்மேல் மயக்கம் கொண்டிருக்கின்ற எங்களை, உன்மேல் அம் அன்பு கொண்டிருக்கிற எங்களை அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். உன்மேல் காதல் கொண்டிருக்கிற எங்களை கூட புரிஞ்சுக்கலாம். மால்னா மயக்கம், வியாமோகம், ரொம்ப அதீத பிரியம். அதை உன்னை கண்டு, உன்னை பார்த்து மால் உருவோங்களை, உன்மேல் மயங்கி கிடக்கும் எங்களை, கடை கண்களால் இட்டு வாதியேல், இப்படி ஓரக்கண்ணால் பார்த்து வாதியேல் துன்புறுத்தாதே. கடைக்கண்களால் அப்படின்னா நேராக பார்க்கறது இல்லை, ஒரு மாதிரி அப்படி பார்க்கறது, அந்த கடாட்சம். அதை பா அதை வச்சுட்டு எங்களை நீ துன்புறுத்தாதே, நோவடிக்க செய்யாதே. வாதியேல் ஏன் சொல்கிறா? வண்டல் நுண்மணல் தெள்ளி, வண்டல் மணல் அதுவே நுண்ணா சின்னதாக தான் இருக்கும். தெள்ளின்னா அதை புடைச்சி அதை சலித்து இன்னும் சின்ன மணலாக எடுத்துக்கிறதுக்கோசரம் இந்த காரியம்லாம் பண்ணோம். தெள்ளிங்கன்னா புரியுது, தெளிக்கிறது இல்லை, புடைக்கிறது, சலிக்கிறது, இந்த காரியம்லாம் பண்ணினோம் நாங்கள். மண்டல் நுணல் மல் மண்டல் நுணன் மணல் தெள்ளி யாம் வளைக்கைகளால் சிரமப்பட்டோம். எங்களுடைய வளை வளைக்கைகளால் இந்த வண்டல் நுண்மணலை சலித்து புடைத்து இதெல்லாம் பண்ணோம். அதனால் நாங்கள் ரொம்ப சிரமப்பட்டிருக்கோம் இந்த விஷயமா. தென்றிட தென்திரை கடற்பள்ளியாய், தென்திரை திரைனா அலைகள், தென்திரைனா தெளிவான நீருடைய அலைகள், அப்படிப்பட்ட கடல், அதில் பய பயணத்திற்கும் பெருமானே, அதான் தென்திரை கடற்பள்ளியாய், அதில் பள்ளி கொண்டிருப்பவனே எங்கள் சிற்றில் வந்து சிதையேலே. நாங்கள் இந்த மணல் சலித்த மணலால் நுண்ணிய மணலால் செய்த இந்த சிற்றில் சின்ன சின்ன வீடுகளை நீ வந்து சிதைக்க வேண்டாம். அர்த்தமாக உங்களுக்கு ஒன்றும் கஷ்டம் இல்லை. பாசனம் பிடிக்கலாமா? குண்டு நீர் உறை கோளரி மத யானை கோள் விடுத்தாய் உன்னை கண்டு மால் உருவங்களை கடைக்கண்களால் இட்டு வாதீர் வண்டல் நுண்மணல் தெள்ளி யாம் வளைக்கைகளால் சிரமப்பட்டோம் தென்திரை கடற்பள்ளியாய் எங்கள் சிற்றில் வந்து சிதையேலே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.